தற்போது நாம் தரிசிக்கக்கூடிய மகான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார்னு பேரு. இவருக்கு விப்ர நாராயணர் அப்பா அம்மா வச்ச பேரு. பெருமாள் மேல அதீத பக்தி அதீத அன்பு இருந்த காரணத்தினால ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார், பெருமாளை பார்த்தார், நிரந்தரமாக அங்கேயே தங்கினார். அந்த திருத்தலத்துல ஒரு நந்தவனம் அமைச்சு பூக்களை பறிச்சு மாலைகளா கட்டி பெருமாளுக்கு கொண்டு கொடுத்தார். அந்த நந்தவனத்தை பராமரிப்பது இவற்றையெல்லாம் தனது முழு நேர வேலையாக கொண்டிருந்தார். இதான் முழு வேலை அவருக்கு. இவரை யாரை பார்த்தாலும் பேதமே பார்க்க மாட்டார். ஆண் பெண் பேதம் கிடையாது. நம்மளாம் ஆண் பெண் பேதம் பார்க்கிறோமே, கிடையாது. எல்லாரையும் மனிதர்களாக பாவிப்பார். ஜீவன் சொன்ன இல்லையா, எல்லா ஜீவராசிகளையும் சிவ பரம்பொருளாக நினைத்தார் வீராசாமி சுவாமிகள்னு இப்பதான் பார்த்தோம். எல்லாரையும் ஒன்னா பார்ப்பார். ஒரு குழந்தையும் ஒரு பெரியவரும் ஒன்னாத்தான் பார்ப்பார். ஒரு குழந்தையா இருந்தாலும் சரி, ஒரு வயது முதிர்ந்தவராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி தான் பாவிப்பார். யாரு? விப்ர நாராயணர். அப்படிதான் பாவிப்பார். இவர் தன்னோட வேலையெல்லாம் முடிச்ச பிறகு இவர் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவார்? வெளியில போய் பிக்ஷை வாங்குவார். பிக்ஷை வீடுகளில் போய் பிக்ஷை வாங்கி தனக்கு என்ன கிடைக்கிறதோ அதைத்தான் சாப்பிடுவார். பெருமாளை தவிர ஒண்ணு கிடையாது. எந்த ஆசை எதுவுமே கிடையாது. அப்படி நம்ம இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஆசையும் இல்லாம, மண் ஆசை இல்லாம, பெண்ணாசை இல்லாம, பொன்னாசை இல்லாம நமது பணியை மட்டும் நாம் செய்து கொண்டிருந்தோம் அப்படின்னா கடவுள் நமக்கு சோதனை வைப்பார். கடவுள் நமக்கு சோதனை வைப்பார். ஒரு ஆஃபீஸில் ஒருத்தர் ரொம்ப நேர்மையாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நேர்மையாக இருக்கார், லஞ்சம் வாங்க மாட்டார், எதுக்கும் ஆசைப்பட மாட்டார், தான் வேலையை கரெக்டாக பண்ணுவார், கச்சிதமாக பண்ணுவார் அப்படின்னா அவருக்கு ஒரு சோதனை வரும். பகவான் கொடுப்பான். அந்த சோதனையெல்லாம் அவன் எப்படி இருக்கான், பாஸ் ஆறானா ஃபெயில் ஆறானா பகவான் பார்ப்பார். அதுபோல் இவருக்கு, யாருக்கு, விப்ர நாராயணருக்கு ஒரு சோதனை பகவானே கொடுக்குறான். யார்? பெருமாளே கொடுக்குறார். எப்படி கொடுக்குறார் தெரியுமா? பெண் வடிவில் கொடுக்கிறார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அனைத்தையும் ஒரு உயிராக பாவிக்கக்கூடியவர்னு சொன்ன இல்லையா விப்ர நாராயணர். இன்னைக்கெல்லாம் ஒரு பெண்ணை பார்த்தா சட்டென்று மயங்கக்கூடியவர்கள் பல பேர். அது ஆண் பால் பெண் பால் ஈர்ப்பு நம்ம பார்க்கிறோம். இவர் யாரை பார்த்தாலும் ஒன்றா தான் பார்ப்பார். ஒரு பெண்ணை பார்த்தா மயங்கவே மாட்டார். எத்தனை அழகான யுவதியாக இருந்தாலும் சரி, பார்த்தாச்சுன்னா மயங்க மாட்டார். ஓ, இத்தனை அழகா இருக்காளே நினைக்க மாட்டார். எல்லாம் பரம்பொருளா நினைச்ச கையெடுத்து கும்பிடுவார். இவரை சோதிக்கணும்னு பெருமாள் பார்க்கிறார். என்ன தெரியுமா பண்றாரா? ரெண்டு பெண்கள், தேவின்னு ஒத்தி, தேவ தேவின்னு ஒத்தி. தேவிங்கிறவ அக்கா, தேவ தேவிங்கிறவ தங்க. இந்த ரெண்டு பேரும் யாரு? தேவதாசிகள். அந்த காலத்துல ஒரு ராஜாவோட அரண்மனை அப்படின்னா தேவதாசின்னு சொல்லுவோம். தேவதாசின்னா அரண்மனையில நடனம் ஆடக்கூடியவர்கள், மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடியவர்கள் இல்லையா? நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ராஜராஜ சோழன் வாழ்ந்த காலத்துல அவனுடைய அரண்மனையில எத்தனையோ ஆயிரம் தேவதாசிகள் இருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் அவன் வீடெல்லாம் கொடுத்து வைத்திருந்தான். தஞ்சாவூர்ல நம்ம பார்த்துருக்கோம். அந்த தேவதாசிகள் ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னா, திருச்சியில உத்தமர் கோவில்னு ஒரு இடம் இருக்கு, அந்த ஊர்ல வசிக்கிறாங்க. இந்த ரெண்டு தேவதாசிகளும் உறையூர்ல சோழ மன்னனுடைய அரண்மனைக்கு போய் அந்த அரண்மனையில் நடனமாடி அந்த மன்னன் கொடுக்கக்கூடிய பரிசு பொருட்களை பெற்று தங்கள் ஊருக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி போகின்ற வழியில இந்த ஸ்ரீரங்கத்துல இந்த விப்ர நாராயணர் பராமரிக்கக்கூடிய நந்தவனம் இருக்கு, வர்ற வழியில இருக்கு. அப்படி வர்ற வழியில இந்த தங்கச்சி இருக்காளே தேவதேவின்னு, அவ இந்த நந்தவனத்தை பார்க்கிறா. மலர்கள் இருக்கு பார்த்தீங்களா, பூ இருக்கு பார்த்தீங்களா, அது பெண்களை எளிதாக கவரக்கூடிய ஒன்று. ஒரு பூக்கடைன்னு வச்சுங்களேன், மல்லிகைப்பூ முல்லைப்பூ எல்லாம் வித்தியாசமாக இருக்குன்னா, தலையில பூ இல்லாமல் ஒரு பெண் போகிறாங்கன்னா அந்த இடத்த கடந்து செல்கிற போது பூ வாங்கி தலைக்கு வச்சுக்கலாமே அப்படின்னு தோணும். பெண்களுக்கு பிடிச்சது பூக்கள். என்ன பண்றாளாம், இந்த பெண் வரா இல்லையா, ரெண்டு பேரும் வராங்க இல்லையா, தேவியும் தேவதேவியும் கிராஸ் பண்றாங்க இல்லையா, அந்த நந்தவனத்தை கடந்து செல்கிற போது இந்த தேவதேவி அந்த நந்தவனத்தை பார்க்கிறார். அதுல நிறைய மலர்கள், விதம் விதமான மலர்கள், விதம் விதமான நிற நிறத்துல வாசம் கமழ்கிறது. அதை பார்த்த உடனே இந்த தேவதேவிக்கு என்ன தோன்றுகிறதுன்னா, ஆஹா, இப்படி ஒரு நந்தவனத்தை இதுவரையும் நம்ம பார்த்ததே கிடையாதே, இந்த ஸ்ரீரங்கத்துல இப்படி ஒரு நந்தவனமா, இந்த நந்தவனம் யாருக்கு சொந்தமானது, இந்த நந்தவனத்தில் இருக்கிற மலர்கள் எங்கே போகின்றன, இந்த நந்தவனத்தை நான் பார்க்க வேண்டுமே அப்படின்னு ஆசை வருது. அவ அக்கா சொல்றா, தேவி சொல்றா, நம்ம அப்படியே பார்த்துட்டுமே போயிட்டே இருக்கலாம், நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல, இது உள்ள போய் இதனுடைய யாரு பராமரிக்கிறான்னு நான் பார்க்கணும், நான் விசாரிக்கணும் அப்படிங்கிற. கொஞ்சம் பிடிவாதக்காரி அந்த தங்கை. வேற வழி இல்லாம ரெண்டு பேரும் உள்ள போறாங்க.
உள்ள போன உடனே இந்த ரெண்டு பெண்களும் உள்ளே செல்கின்ற நேரத்துல அந்த விப்ர நாராயணர் அமர்ந்து கொண்டு நாராயணன் நாமத்தை சொல்லி மலர்களை கட்டி கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பெண்கள் வந்ததை கவனிக்கல. சும்மா விடுவாங்களா அந்த ரெண்டு பெண்களும்? இதன் தொடர்ச்சி என்ன? நாளைய குருவே சரணத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.